அது 1887இல் ஜெர்மனில் இந்த குண்டு பாட்டில் மூலியமாக, கோலி பாட்டில்னு சொல்லுவோம், கோலி பாட்டில் மூலியமாக சோடா தயார் பண்ணி விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு அங்கிருந்து அந்த பாட்டில்களை வரவழைச்சு இந்த சோடா கம்பெனி ஆரம்பித்தாங்க. இப்போ இது வந்து இந்த பாட்டிலை பியூர் வாட்டரில் சுத்தம் பண்ணி பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு சோப் ஆயில் போட்டு அதை கழுவிடுறோம். கழுவிட்டு அங்கே வந்து இது இப்போ லெமன் கலந்து வச்சுருக்காங்க, லெமன் எசன்ஸு. அந்த லெமனை வந்து ஒரு இதுக்கு 40 ml வீதம் இந்த குண்டு பாட்டிலில் ஊற்றுறோம். ஊற்றுப்பா அந்த இதை இது மாதிரி ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இது வெறும் 40 ml தான். இந்த 40 ml நம்ம இப்போ மிஷினுக்கு கொண்டு போய் அது வந்து செமி ஆட்டோமேட்டிக் அந்த மிஷினை அதில் வந்து 60ஓட ஓடுற மாதிரி அதை செட் பண்ணியிருக்கோம். அந்த மிஷினில் அந்த மூணு மூணு பாட்டிலாக வச்சு பிடிச்சோம்னா அந்த 3 பாட்டிலும் 60ஓட கார்பன் டை ஆக்சைடோட மிக்ஸ் ஆகி நமக்கு ருசி தரக்கூடிய ஒரு லெமனேட் கலர் நமக்கு கிடைக்குங்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த 3 பாட்டிலை எடுத்து அது பிடிப்பா போய் மிஷினை இந்த இதில் பிடி. இது வந்து முன்ன காலத்தில் இந்த மிஷினை கைனாலே சுற்றுவாங்க 60ஓட. இப்போ என்ன பண்ணால் செமி ஆட்டோமேட்டிக்காக அந்த மோட்ரை வச்சுருக்கோம். இந்த மோட்டரை அந்த சுவிட்சை போட்டுட்டோம்னா அதே 60ஓட ஓடி நின்றும். நின்ன உடனே இந்த 60வதோட சுற்றி நிற்கிறதுனால இதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இப்போ வந்து முன்ன இப்போ லோக்கலில் தான் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல், நல்ல பெரிய சாப்பாடு ஹோட்டல் இதெல்லாம் மக்கள் விரும்பி இந்த குண்டு பாட்டிலில் உள்ள கலரை விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. இதை பாருங்கள், இதை போட்ட உடனே இது 60 தடவை அதான் சுற்றி ஆட்டோமேட்டிக்காக நின்றும். ஏன்னா இப்போ லேபர் இந்த மாதிரி 60 தடவை சுற்றுறாங்களான்னு நம்ம கணக்கு எடுக்க முடியாது. இந்த மிஷின்னா அது பாட்டுக்கு 60 தடவை சுற்றி அது ஆட்டோமேட்டிக்காக நின்ன உடனே ஒரு நல்ல கலரோ சோடாவோ குண்டு பாட்டிலில் கிடைக்கும் நமக்கு. இது கிட்டத்தட்ட 160 டிகிரியில் இந்த கார்பன் டை ஆக்சைடை மிக்ஸ் பண்ணி இது பண்ணி ஓட்டிட்டு 60 தடவை சுற்றின உடனே அதான் நின்றுது சார். இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, 30 தடவை நிப்பாட்டுறது, 25 தடவை நிப்பாட்டிடுவாங்க. அப்போ அந்த குவாலிட்டி கிடைக்காது. பாருங்கள், இப்போ அடைச்சிரும் அந்த குண்டு காமி சாப்பிட்டோம். அது மாதிரி இப்படி வாஷ் பண்ணிடுவாங்க. இதில் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு சோப் ஆயிலாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த ப்ரெஷ்ஷில் பண்ணும்போது நல்லா அந்த பாட்டிலை சுத்தம் பண்ணி இங்கே அந்த அழுக்கு தண்ணியை விட்டுருவாங்க. மறுபடியும் அந்த ஒரு வாட்டர் இதில் சுத்தம் பண்ணி இது பண்ணுவாங்க. மறுபடியும் இந்த வாட்டரில் சுத்தம் பண்ணிவிட்டு இன்னொரு தொட்டிலையும் மறுபடியும் ஏதாவது டஸ்ட்டு கிஸ்ட்டு இருந்துடக்கூடாதுன்ட்டு மறுபடியும் இந்த இதில் போட்டு நீ எடுத்துக்காமி பழனி விறுவிறுன்னு எடுத்து வை. நாங்கள் இப்போ வந்து இது பன்னீர் கலரு தயார் பண்ணுறோம். இது வந்து அந்த சிரப்பு இருக்குல்ல, அதில் பன்னீர் எசன்ஸை கலந்து ஒவ்வொரு பாட்டில்லையும் ஒரு 25 ml colour இதை மிக்ஸ் பண்ணி ஊற்றுறோம். இப்படியே ஊற்றி இது வந்து இந்த மிஷினில் இதுக்குன்னு ஒரு மிஷினில் நம்ம இது பண்ணோம்னா அது வந்து கார்பன் டை ஆக்சைடையும் பியூர் வாட்டரையும் இதை ஆட் பண்ணி அந்த மூடியை போட்டு இது பண்ணிடுவோம். அந்த மூடியில் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் டேட்டு, பேர், எல்லாமே அதில் வந்துடும். நம்ம இந்த மாதிரி எசன்ஸு 25 ml போட்டு இது பண்ணதை இப்போ அதை கலராக தயார் பண்ணி அதை மூடி போட்டு இந்த மிஷின் மூலியமாக நம்ம இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி கலர் வந்து நமக்கு நல்லா ப்யூரிஃபைடாக கிடைக்குது. இதில் எல்லாமே இந்த இதில் மூடியில் இருக்கும். இந்த மேனுஃபேக்சரிங் டேட்டு, பேர் எல்லாமே இதில் இருக்கிறதுனால மக்கள் அதை விரும்பி நல்ல முறையில் சேரும். இந்த மிஷின் மூலியமாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 60 பாட்டில் தயார் பண்ணலாம். ஆனால் வெளிநாட்டு மிஷின்லாம் 60,000 பாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணோம். அப்போ இந்த குவாலிட்டியும் அதுவும் மெக்கானிக்கலாக இருக்கும், பர்சனலாக இருக்காது. இங்கே இந்த பர்சனல் கேர் இருக்கிறதுனால தான் இது முன்ன மக்களால் விரும்பப்பட்டு சாப்பிடப்படுது. குண்டு பாட்டிலில் கிட்டத்தட்ட அதனுடைய வெயிட்டு 3/4 கிலோன்னு சொன்னேன். அந்த இதில் வந்து பியூர் வாட்டரையும் கார்பன் டை ஆக்சைடையும் 60 தடவை மிக்ஸ் பண்ணி அந்த கோலி பாட்டில் தயார் பண்ணுறோம்ல, அந்த இதை வந்து ஒரு தடவை நல்லா வயிறு சம்மந்தமாக ஏதாவது சிரமங்கள் இருந்தால் அந்த சோடா தண்ணியை குடித்தோம்னா ஒரு பெரிய ஏப்பம் வரும். அப்போ நமக்கு வயிற்றில் நல்ல மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி இங்கே நாங்கள் ஜிஞ்சர் பீர், ஜிஞ்சர் ஏல் போன்ற கலர்கள்லாம் தயார் பண்ணுறோம். அதுவும் வயிற்றுக்கான கேடுகளை சரி பண்ணுங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் முக்கியமாக இது வந்து தாகத்தினால் உண்டானது சிரமங்களை இந்த கலரை குடித்தோம்னா தீர்ந்துடும். இதில் வந்து கெமிக்கல்ஸ்லாம் கிடையாது, ஒன்லி எசன்ஸ் தான். அந்த ஃப்ளேவர் தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். இதை வேறு கெட்டு உடலுக்கு கேடான எந்த கெமிக்கலும் இல்லாதனால நல்லா தாகமாக இருக்கும்போது ஒரு இதை குடித்தோம்னா ரொம்ப உடலுக்கும் மனதுக்கும் இதமாக இருக்கும்.